ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Raifha kitchen. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது மட்டன் ஈரல் கிரேவிங்க. இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதை விட இது முக்கியமான விருந்தில் வைக்கக்கூடியது. மாப்பிள்ளை விருந்து வைப்பாங்க இல்லையா, பொண்ணு மாப்பிள்ளை விருந்து, அப்புறம் கல்யாணத்தில் தனியாக மாப்பிள்ளை விருந்துன்னு சொல்லி வைப்பாங்க. அதில் கண்டிப்பாக இந்த மட்டன் ஈரல் கிரேவி இருக்கும். அதுதான் நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி அப்படியே நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வந்திருக்கிறீங்கன்னா அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துருங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அடுப்பில் ஒரு பேன் வச்சுக்கோங்க. பேன் சூடானதும் நம்ம எண்ணெய் சேர்த்துக்கிறலாம். எண்ணெய் சூடானதும் 3 ஏலக்காய், 3 கிராம்பு, 2 துண்டு பட்டை, கொஞ்சமாக கல்பாசி சேர்த்துருக்கேன். அதை இது எண்ணெயில் சேர்த்துருங்க. இது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கிறலாம். சின்ன வெங்காயம் இருந்தால் ஒரு 1/4 கிலோ அளவுக்கு உரிச்சுக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி பெரிய வெங்காயம் தான் சேர்க்குறேன். பெரிய வெங்காயமாக 2 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். பொடிசாக கட் பண்ணி அந்த வெங்காயத்தை இது கூட சேர்த்துடலாம். வெங்காயத்தை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துடலாம். இஞ்சி பூண்டு பச்சை வாடை போகிற அளவுக்கு அடுப்பு நல்லா சிம்லேயே வச்சு நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ இஞ்சி பூண்டு பச்சை வாடை போயிடுச்சு. நம்ம சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற ஈரல் சேர்த்துடலாம். நான் வந்து 1/4 கிலோ ஈரல் வாங்கியிருக்கேன். ரொம்ப குட்டியாக நறுக்காதீங்க, ஓரளவுக்கு பெருசாக நறுக்குனீங்கன்னா தான் நம்ம பீஸாக எடுத்து வைக்கும்போது நல்லாயிருக்கும். இப்போ இந்த இஞ்சி பூண்டு வாசனையிலே கொஞ்சம் நேரம் வந்து ஈரல் நல்லா வதங்கட்டும். இப்போ ஈரல் கொஞ்சம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் மசாலா சேர்த்துடலாம். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு நான் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். மல்லித்தூள் 1.5 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு தனி மிளகாய் தூள் 1 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கிறலாம். நம்ம வந்து மிளகு வேறு சேர்க்கணும், அதனால் 1 ஸ்பூன் அளவுக்கு போதும். சேர்த்துட்டு இந்த மசாலாவை கொஞ்சம் நேரம் வதக்கி விட்டுறலாம். இப்போ இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. மசாலாவோட பச்சை வாடை போகிற அளவுக்கு வேகணும். தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு வச்சிடலாம். இப்போது மசாலா நல்லா கொதிச்சிருச்சு பாருங்கள். இது கூட 2 தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளியும் சேர்த்துடலாம். அது கூடவே 2 பச்சை மிளகாயும் சேர்த்துக்கோங்க. இது கூட இந்த கிரேவிக்கு தேவையான அளவுக்கு நம்ம கல் உப்பு சேர்த்துக்கிறலாம். இதெல்லாம் சேர்த்தோன்னே அடுப்பை வந்து சிம்மில் வச்சுருக்கோங்க. நம்ம வந்து இப்போ மிதமான தீயில வச்சு இதை வேக வச்சுக்கிறலாம். 1 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூளும் சேர்த்துக்கோங்க. இது கூடவே நான் வந்து சுவரொட்டியும் சேர்க்க போகிறேன். மண்ணீரல்னு சொல்லுவாங்களே, அதுதான் நான் வாங்கியிருந்தேன். அது வந்து ரொம்ப குட்டியாக இருக்குது பாருங்கள். இதை தனியாக வந்து நான் வேக வச்சு எடுத்துட்டேன். ஏன்னா வேக வைக்காமல் இதை கட் பண்ணோன்னா உடஞ்சி போயிடும். அதனால் நல்லா சுடுதண்ணியில் கல் உப்பு மஞ்சள் தூளும் போட்டு வேக வச்சுட்டு மேத்தோலெல்லாம் உரிச்சிட்டு கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு இப்போ இந்த ஈரல் கிரேவியோடு சேர்த்துக்குவோம். ரெண்டுக்குமே ஒரே பலன் தான். அதுவுமே ரத்தத்துக்கு நல்லாயிருக்கும், ரத்தம் ஊறுறதுக்கு. இதுவுமே ரத்த விருத்தியை கொடுக்கும். அதனால் ரெண்டுமே நம்ம ஒன்றா சேர்த்தே சமைக்கலாம். இப்போ இதெல்லாம் வேகிறதுக்கு தேவையான தண்ணியை சேர்த்துட்டு நம்ம மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் வச்சிடலாம். அடுப்பு வந்து மிதமான தீயிலே வச்சுட்டு அப்பப்போ கிளறி விட்டுக்கோங்க.
இதில் நீங்கள் தேங்காய் பால் சேர்க்குறதா நல்லா திக்கான தேங்காய் பால் ஒரு கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் வந்து முந்திரியும் பாதாமும் அரைச்சி சேர்க்க போகிறேன். 5 முந்திரியும் 5 பாதாமும் நல்லா சுடுதண்ணியில் ஊற வச்சுருக்கேன். இதை நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு இது கூட சேர்த்துடலாம். இந்த முந்திரி பாதாம் சேர்த்த உடனே கிரேவி வந்து திக்காக ஆரம்பிக்கும், அப்புறம் ஒட்டும். அதனால் அடுப்பு வந்து நல்லா சிம்லேயே வச்சுட்டு நல்லா கொதிக்க விட்டுறலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு கெட்டியாக வேணுமோ அந்த அளவுக்கு நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. நல்லா கிளறி விட்டுட்டு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே அடுப்பில் வச்சிடலாம். இப்போ கிரேவி கொஞ்சம் திக்காயிடுச்சு பாருங்கள். நம்ம இதில் வந்து மிளகு ஜீரகத்தையும் ஃப்ரெஷ்ஷாக பொடிச்சு சேர்த்துக்கோங்க, டேஸ்ட் நல்லாயிருக்கும். நல்லா 1.5 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு 3/4 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தையும் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பவுட்ரு பண்ண மிளகு ஜீரகத்தை நம்ம இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா பெரட்டி விட்டுருங்க. அடுப்பு வந்து சிம்லேயே இருக்கட்டும். மிளகு ஜீரகத்தூள் சேர்த்துட்டு நல்லா பெரட்டி விடுங்க. கிரேவி நமக்கு நல்லா திக்காக ரெடி ஆயிடுச்சு. இனிமேல் ரொம்ப நேரம் கொதிக்க தேவையில்லை. நல்லா ஒரு பெரட்டு பெரட்டிட்டு ஒரு கொதி கொதிச்சோடனே நம்ம கொத்தமல்லி தழை தூவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், நமக்கு சூப்பரான மாப்பிள்ளை விருந்து மட்டன் கிரேவி ரெடி ஆகிடும். எங்கள் வீட்லேயுமே இன்றைக்கி மாப்பிள்ளை விருந்து தான். பொண்ணு மாப்பிள்ளை வந்திருக்காங்க இல்லையா, அவங்களுக்காக தான் செஞ்சுருக்கேன். சிக்கன் பிரியாணியும் இந்த மட்டன் ஈரல் கிரேவின்னு தான் அவங்களுக்காக நான் செஞ்சுருக்கேன். அவ்வளோதாங்க, நல்லா சூப்பரான டேஸ்ட்டில் மாப்பிள்ளை விருந்து மட்டன் ஈரல் கிரேவி எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்த்துட்டோம். கண்டிப்பாக இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு நிறையா நிறையா ஷேர் பண்ணிவிடுங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்ஷால்லா இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பை ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.